Marudhamalai Muruganuku Arohara from your fellow Chokidar. Narpadum Namde, Nadum Namde, Bharat Mata Ki, Bharat Mata Ki.
Jai Jai.
We were nationalists, we are nationalists, and we will national, remain nationalists. B J P stands strongly with the culture and people of Kerala. Tamil Makkalak Yenod Anban Vanakkam. Marudhamalai Muruganuku Arohara. Vanakkam to my sisters and brothers of Tamil Nadu from your fellow Chokidar. Friends, Congress and D M K are anti-women parties. Congress leaders have made some of the worst statements against women.
நண்பர்களே, காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் பெண்களுக்கு எதிரான கட்சிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல காங்கிரஸ் தலைவர்கள் பெண்களை குறித்து மிக மோசமான கேவலமான வார்த்தைகளை பேசியிருக்கிறார் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
D M K is a deeply patriarchal party. Never forget how badly D M K leaders ill-treated Amma Jayalalithaa ji.
நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மோசமான கட்சி என்பதில் நமக்கு எந்தவித சந்தேகம் இல்லை. ஒரு விஷயத்தை நம்மால் மறந்துவிட முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் நம்முடைய அம்மா ஜெயலலிதா அவர்களை எவ்வளவு தரக்குறைவாக பேசினார் என்பதை நம்மால் மறந்துவிட முடியாது.
It is shameful that the same leaders who ill-treated her get the place of pride in D M K rallies. Can such a party ever protect the women of Tamil Nadu?
நண்பர்களே, இது மிகவும் திராவிட முன்னேற்ற கழகமுடைய கூட்டங்களிலே, தேர்தல் கூட்டங்களில் பேசுகின்ற பொழுது அம்மா அவர்களை மிகவும் மோசமாக பேசி வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, இது போன்ற கட்சிகள் இங்கு இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற மகளிரை காப்பாற்றும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
Friends, our policies are based on your feedback. While preparing the Sankalpa Patra, our manifesto, we got valuable feedback from the people of Tamil Nadu and other parts of on better use of water resources.
நண்பர்களே, நம்முடைய கொள்கைகளானது மக்களிடத்திலே உங்களிடத்திலிருந்து வருகின்ற ஆலோசனைகளின் பேரில் தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நாங்கள் இப்பொழுது ஒரு உறுதிமொழி பத்திரம் கொடுத்திருக்கின்றோம், தேர்தல் அறிக்கை. அதிலே கூட தமிழகத்திலிருந்து வந்த ஆலோசனைகள் அத்தனையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதிலே முக்கியமான ஆலோசனையானது எப்படி நாம் நீரை சேகரிப்பு சேகரிப்பது என்பதை குறித்து அதை நாம் அதிலே நாம் சேர்த்திருக்கின்றோம்.
Today, Every Indian has become a chowkidar who is standing firm against forces of terror, misgovernance and corruption.
நண்பர்களே, இன்றைக்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் காவலாளிதான். அவர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டுடைய தீவிரவாதிகளுக்கு எதிராகவும் இந்த நாட்டிலே தவறான ஆட்சி செய்வதற்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் காவல்காரர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
On the eighteenth, I urge you all to vote in large numbers and bless the N D A.
வருகின்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அன்றைக்கு மிக பெரிய அளவில் அத்தனை பேரும் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு இந்த வாக்களி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
We will continue working for the nation with greater energy in the times to come.
நாம் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து வருகின்ற நாட்களிலே மிக வலிமையான இந்த நாட்டை நாம் உருவாக்குவதில் அத்தனை பேரும் இணைந்து வேலை செய்யும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you for joining today's rally in large numbers.
உங்களுக்கு இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டத்திலே மிக பெரிய எண்ணிக்கையிலே நீங்க அத்தனை பேரும் கலந்து கொண்டதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Narpadum Namde, Nadum Namde. Bharat Mata ki, Bharat Mata ki, Bharat Mata ki.
Jai Jai Jai.
Thanks to everybody. Vanakkam. We were nationalists, we are nationalists, and we will nationally remain nationalists.
நாங்கள் தேசியவாதிகளாக இருந்தோம், தேசியவாதிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம், தேசியவாதிகளாகத்தான் இருப்போம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
Friends, the Congress manifesto is a document all anti-India forces were waiting for. I made terrorists very happy. It made terrorists very happy. It says bail is the rule and jail is the exception. I was shocked to read this, but when I saw that the recounting minister headed their manifesto committee, I was not surprised. After all, getting bail is important for his own existence. And do not forget his bosses are also on bail for tax fraud.
நண்பர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தேன். அதிலே இந்தியர்களுக்கு எதிரான சக்திகளுக்கு மிகவும் அவர்களுக்கு தேவையான அம்சங்கள் எல்லாம் அதில் இருந்திருக்கிறது. அதே போல பயங்கரவாதிகளுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றது. அவர்கள் அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறார்கள், பெயில் வாங்குவதுதான் இந்த எங்களுக்கு ஆட்சிக்காக ஆட்சிக்கு வருகின்றோம். அதே போல ஜெயிலில் இருப்பதெல்லாம் எங்களுக்கு ஒரு கணக்கே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஊரை சேர்ந்த ரீகவுண்டிங் மினிஸ்டர், மறு வாக்கு எண்ணிக்கை மந்திரியாக இருந்தவர் இந்த தேர்தல் அறிக்கையினுடைய தலைவராக அந்த குழுவில் இருந்தது. அதனால் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தவில்லை. அது மட்டுமல்ல, அவருக்கு தேவையெல்லாம் எப்படியாவது ஜாமீன் பெற வேண்டும், அவர் எப்படியாவது வெளியில இருக்க வேண்டும், அதுதான் அவருடைய நோக்கம். அது மட்டுமல்ல, மற்றொன்றை நாம் மறந்துவிடக் கூடாது. அவர்களுடைய தலைவர்கள் கூட வரி வைப்பு அதனுடைய குற்றத்திற்காக இன்றைக்கும் ஜாமீன்ல தான் இருந்துட்டு இருக்காங்க.
Congress manifesto does not even mention the middle class once. I repeat, not even once.
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலே எந்த ஒரு இடத்திலும் கூட நடுத்தர குடும்பங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட குறிப்பிடவில்லை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், எந்த இடத்திலும் ஒரு வார்த்தை கூட குறிப்பிடவில்லை.
A vote for Congress and D M K is a vote for higher taxes. I am not saying this. Their own leaders are saying so. The philosopher and guide of the Congress president described the middle class as selfish. He said it clearly. They have to pay more taxes.
அதே போல இந்த காங்கிரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வாக்களித்தால் அது மீண்டும் மக்கள் மீதான வரிகளை அதிகப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது நான் சொல்லவில்லை, அதை அந்த கட்சியுடைய தலைவர்கள் தலைவர்கள் மட்டுமல்ல, அந்த கட்சியை யார் வழி நடத்துகிறார்களோ அவர் சொல்லியிருக்கிற அந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த நடுத்தர குடும்பங்கள் எல்லாம் சுயநலம் மிக்கவர்கள் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அது மட்டுமல்ல, அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக வரிகளை ஏற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
Congress hatred for the middle class is not new. The recounting minister said with full arrogance, why is middle class worried on price rise?
Congress இது மத்திய மத்திய நடுத்தர குடும்பங்களை வஞ்சிப்பது காங்கிரஸ் ஒன்றும் புதிதல்ல. அதே போல இந்த ரீகவுண்டிங் மினிஸ்டர் சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் சொல்ல வித்த மோசமான வார்த்தைகளை சொல்லியிருக்கின்றார். அவர் ஏன் இதை பற்றியெல்லாம் விலைவாசி உயர்வை பற்றி மத்திய நடுத்தர குடும்பங்கள் ஏன் கவலைப்படணும்னு சொல்லியிருக்கிறார்.
Kerala is not far from here. The Congress and Communists are together in destroying the culture of Kerala. Their stand on Sabarimala has a vote bank politics written all over it.
கேரளா இங்கிருந்து வெகு தூரத்திலே இல்லை. அங்கே காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு கேரளத்துடைய கேரள மாநிலத்துடைய பாரம்பரியத்தையே அங்கே சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இரண்டு பேரும் ஒருங்கிணைந்து அங்கே சபரிமலையிலே ஐயப்பனுடைய புனிதத்தை கெடுக்கின்ற வகையிலே வெறும் ஓட்டு அரசியலுக்காக அங்கே அவர்கள் அனைத்து தவறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
From Coimbatore, I want to tell them the force of the communists will not be enough to destroy our faith. People will never accept the double standards of Congress and their colleagues. B J P stands strongly with the culture and people of Kerala.
நான் இந்த கோயம்புத்தூர் மண்ணில நின்று கொண்டு சொல்லுகிறேன், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீங்கள் என்ன செய்தாலும் எங்களுடைய நம்பிக்கையை உங்களால் அழிக்கவே முடியாது. அதே போல மக்கள் காங்கிரஸ் கட்சியுடைய இரட்டை வேடத்தையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி உறுதியோடு கேரள மக்களுடைய அவர்களுடைய பாரம்பரியத்தை காக்கின்ற வகையிலே அவர்களோடு நிற்போம் என்று சொல்லுகிறேன்.
Friends, I'm fully sensitive to your needs and assure you, your Chowkidar will never let honest enterprise down. Small and medium enterprise will always get the support they desire from the B J P and N D A. That is why, based on your feedback, we have made G S T simpler and will continue doing so in the times to come.
நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகளுக்கு நான் மிகப்பெரிய மதிப்பளிக்கின்றேன். உங்களுக்கு நான் ஒரு உறுதிமொழியை கொடுக்கின்றேன். நான் பாரதிய ஜனதா கட்சி உங்களை எப்பொழுதும் இந்த சிறு மற்றும் குறு தொழில்களை ஒருபோதும் உங்களை கைவிடாத மட்டுமல்ல, நிச்சயமாக உங்களுக்கு என்ன தேவை இருக்கின்றதோ அதை பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் நிறைவேற்றும் என்று சொல்லுகிறேன்.